Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஆக்சுவலி சாதாரணமான புதன்கிழமை கிடையாது. ரொம்பவே முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்னடா நாளை நாள் முக்கியமான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமியானது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து சாதாரண பௌர்ணமி கிடையாது. ரொம்பவே முக்கியமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தில் முக்கியமான நாள்னா அது இந்த பௌர்ணமியை வந்து சொல்லலாம். ஸோ மற்ற பௌர்ணமியை விட இந்த தையில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக சிறப்பு இருக்குது. நாளை நாள் புதன்கிழமை அதுவுமா இந்த பௌர்ணமி வருது. அதனால் இந்த பௌர்ணமியானது இன்னும் சிறப்பானது பெறுது. ஆக்சுவலி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறந்து விட்டாலே எல்லாருக்குமே வந்து வழி ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த தையில் வந்து நிறைய விசேஷமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு விசேஷமான நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த தை பௌர்ணமி. ஆக்சுவலி இன்று தான் தைப்பூசம், நாளை தை பௌர்ணமி. தைப்பூசம் பௌர்ணமி சேர்ந்து வரும். இந்த டைம் தைப்பூசம் இன்னைக்கு வந்துருச்சு, நாளை பௌர்ணமி வருது. அதனால் நாளை பௌர்ணமியில் நீங்கள் வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் இருக்குது. அதை வாங்கினா மிகப்பெரிய ஜாக்பாட் ஆனது அடிக்கும். ஸோ மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பொருள் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி தை பௌர்ணமியுடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தை பௌர்ணமியுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை மாதம் என்பது சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் வந்து மகர மாதம் என்றும் மகர ஜோதி மாதம் என்றும் அழைக்கப்படும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நெல்லை அறுவடை செய்வதற்கு உகந்த மாதமாக இந்த மாதமானது காலங்காலமாக இருந்து வருது.
அனைத்து உயிர்களுக்கு உணவை தரக்கூடிய உழவர்களுடைய தொழிலுக்கு மெயினாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சக்தி சூரிய சக்தி என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட சூரிய பகவானை போற்றக்கூடிய வகையில் இந்த தை மாதத்தில் மட்டும்தான் பொங்கல் விழாவானது எல்லா தமிழர்களாலேயும் கொண்டாடப்படுது. இதுதான் பெரும் பண்டிகை என்று சொல்லலாம். இம்மாதத்தில் பல ஆன்மீக சிறப்பு தினங்கள் வரும், இந்த பொங்கல் மட்டும் இல்லாமல். அதில் ஒன்று தான் நாளை நாள் வரக்கூடிய தை பெளர்ணமி. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை பெளர்ணமி தினத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த பொருட்களை வாங்கினா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. தை பெளர்ணமி தினம் பொதுவாக தை மாதத்தில் பூச நட்சத்திர தினத்தில் வரும், இல்லைனா மிக அரிதாக அதற்கு முந்தைய தினம் வரும். இந்த டைம் பூசம் இன்னைக்கு, நேற்று வந்து பௌர்ணமி கிடையாது, நாளை தான் புதன்கிழமை பௌர்ணமி வருது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தை பெளர்ணமி தினத்தில் நாளை ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து ஃபஸ்ட்டு வேலையாக குளித்து முடித்துருங்க. ஆஸ் யூஷுவல் குளித்ததுக்கு பின்னாடி தான் பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அங்கு கோவிலில் இருக்கக்கூடிய சிலைக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யணும். சிவன் கோவிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்துட்டு வழிபாடு வந்து செய்யணும். வழிபாடு செய்துட்டு வீடு திரும்பணும். அப்புறம் வீடுக்கு வந்ததுக்கு பின்னாடி கேசரியை வந்து நெய்வேத்தியமாக செய்து சிவனுக்கு நாம் வீட்டில் படைக்கணும். சிவன் இல்லைனா வீட்டில் எந்த தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்துக்கு படைக்கணும். படைத்துட்டு இந்த நாளில் நாளை நாள் ஒழுக்க திட உணவை எதுவும் உட்கொள்ளாமல் பெளர்ணமி விரதம் இருக்கணும். ஆக்சுவலி பெளர்ணமி விரதம் இருக்கும்போது ஏதாவது மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். சிவமந்திர ஜபம், சிவ தியானம் இந்த மாதிரி ஏதாவது சொல்லி ஈடுபட்டுட்டே இருக்கணும். அப்படி பண்ணாதான் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பலன் வந்து பெற முடியும். மாலையில் மீண்டும் நான் இங்கே காலையில் எந்த கோவிலுக்கு போனீங்களோ அதே கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை மலர்கள் சாத்தி வழிபாடு செய்யுங்க. மலர்கள் சாத்தி உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கூட வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு கோவிலில் இருந்தவாறே வானத்தை நோக்கி பார்த்து பௌர்ணமி சந்திரனை முழுசாக வந்து தரிசனம் பண்ணுங்க. பின்பு கோயிலில் விளக்கெண்ணெயில் வந்து தீபம் ஒன்று ஏற்றுங்க, இல்லைன்னா நெய்யில் வந்து தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு கோவிலை வலம் வந்துட்டு வீடு திரும்புங்க. வீடு திரும்பியதும் பூஜை அறையில் சிவனுக்கு நீங்கள் நைவேத்தியமாக செய்தீங்கள கேசரி, அதை எடுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்து நீங்களும் பிரசாதமாக அதை சாப்பிட்டு பெளர்ணமி விரதத்தை முடித்துக்குங்க. அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுடைய ஆஸ் யூஷுவல் நாளை நாள் என்ன ஆகாரம் நைட் சாப்பிடுவீங்களோ அதை சாப்பிட்ருங்க. இந்த தை பெளர்ணமி வழிபாட்டை நான் சொன்ன முறையில் மேற்கொள்ள நபர்களுக்கு ஆயுளானது விருத்தியாகும். நீங்கள் விரும்பக்கூடிய காரியங்கள்லாம் நடக்க தொடங்கும். உடல் மற்றும் மனநலம் சிறப்பாக இருக்கும். துர்துஷ்டங்கள்லாம் விலகும். சிறந்த நபர்களுடைய உதவிகள்லாம் கிடைக்க பெற்று வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் வந்து நடக்கும். ஸோ இந்த அதிசயம் நடக்கக்கூடிய நாளைய புதன்கிழமை பௌர்ணமி என்று வாங்க வேண்டிய சில பொருட்களானது இருக்குது. ஆக்சுவலி பௌர்ணமி என்றாலே விசேஷமானது. அதுவும் அம்பிகை வழிபாடு, சிவபெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். ஸோ நாளை தினம் இந்த பௌர்ணமி மேலும் விசேஷமானது. ஏனெனில் தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி, நாளை நாளில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடியதாக அமையும். அதனால் அந்த தெய்வத்துடைய காலை பற்றி கொள்ளுங்க. நாளை இந்த பௌர்ணமி நாளில் இன்னொரு விசேஷமும் உண்டு. இந்த நாளில் தொடங்கக்கூடிய எதுவும் நல்ல முறையில் நடக்கும் என்ற ஐதீகமாக சொல்லப்படுது. இத்தனை சிறப்புகள் மிக்க இந்த பௌர்ணமியில் நம்ம குடும்பம் என்றென்றைக்கும் செல்வ செழிப்போடு இருக்க நாளை நாள் சில பொருட்களை வாங்குவது நல்லது. நீங்கள் விரதம் இல்லாமல் இருந்தாலும் இந்த பொருட்களையாவது வாங்குங்க, அதுவே உங்களுக்கு பெரிய அளவில் நல்லது என்று சொல்லப்படுது. ஸோ பௌர்ணமி என்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளைய இந்த தை பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு வாங்க வேண்டியது ஸ்படிகம் வாங்குவது மிக மிக விசேஷமானது. ஆக்சுவலி ஸ்படிகலிங்கம், ஸ்படிக மாலை இதெல்லாம் வந்து கடைகளில் விற்கும். இப்படி விற்கக்கூடிய இதை நாளை தினத்தில் வாங்கி வரும்போது செல்வத்தோடு சேர்த்து சிவபெருமானுடைய பேரருளும் கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருட்களில் ஸ்படிகமானது சொல்லப்பட்டிருக்கு. ஸ்படிகத்தில் லிங்கம் வாங்கினாலும் சரி, ஸ்படிக மாலை வாங்கினாலும் சரி, எது வாங்குறதாக இருந்தாலும் வாங்குங்க. இது வாங்குறது நாளை நாள் உங்களுக்கு நல்லது. அடுத்து நாளைய இந்த நாளில் கிறிஸ்டல் ஸ்டோன் வாங்குவது மிகவும் விசேஷம். கிறிஸ்டல் ஸ்டோன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கேற்ப கூட நாளை நாள் ராசிக்கல் மோதிரம் வாங்கி அணியுங்க. நாளைய பௌர்ணமி நாளில், அதுவும் தை பௌர்ணமி நாளில் வாங்கி அணியும் போது அது உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமையும். அதனால் நாளை நாள் அதே மாதிரி வந்து வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. அப்புறம் பௌர்ணமி நாளில் வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் எது வேணாலும் நாளை நாள் வாங்கலாம். ஆக்சுவலி வீடு என்றென்றைக்கும் சுபிட்சமாக இருக்க வழிவகுக்கும். மங்கள பொருட்கள்னால் என்ன? மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரியான பொருட்கள் நாளை நாள் வாங்குவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை வந்து கொடுக்கும். ஸோ நாளை பௌர்ணமி நாளில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவு இல்லாமல் தம்பதியினர் ஒன்றாக இருப்பதற்கு தம்பதிகளாக இருக்கக்கூடியவங்க புது துணியை எடுத்து நாளை நாள் அணிந்திங்கன்னா இருவருக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையோடு வாழ முடியும். இது வந்து நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இது ஒரு நல்ல பரிகார உத்தி என்று சொல்லலாம். முயற்சி செய்து பாருங்கள். எதுவுமே சொல்லும் போது விளையாட்டாக தெரியும், ஆனால் அதை செய்யும் போது தான் அதனுடைய பலன் தெரியும். அதனால் பலன் பெறுவதற்கு நம்பிக்கையோட நாளை நாள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது புது ஆடையை வாங்கி அணியறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த ஸ்படிகம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த புது துணி வாங்குறதெல்லாம் உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும். ஒரு கடைக்கு போய் புது துணியை வாங்கி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ நாளை பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து அதாவது நான் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வாங்கி பயன்பெறுங்க. நீங்கள் வாங்கி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பௌர்ணமியுடைய சிறப்பையும் பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றியும் தெரிஞ்சு இதெல்லாம் ட்ரை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.